மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரும்பிடுகு முத்தரையர் உள்ளிட்ட மணிமண்டபங்களில் தமிழக முதல்வர் திடீர் ஆய்வு. திருச்சி மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடைபெறும் சாரணர் விழாவில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் திருச்சி வருகை தந்துள்ளார். அப்போது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள Perumpiduggu Mutharaiyar Thyagaraja Bhagavathar, sir A. T. Panneerselvam ஆகியோரின் மணிமண்டபங்களை தமிழக முதல்வர் திடீரென மதியம் இரண்டு மணிக்கு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கு உள்ள திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மணிமண்டபத்தை சுற்றியுள்ள பொருட்களை அகற்றி சுத்தப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே. என். நேரு, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், திருச்சி மாநகராட்சி ஆணையர் சரவணன், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி விமான நிலையத்தில் தமிழக முதல்வருக்கு அமைச்சர்கள் உற்சாக வரவேற்பு. திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடைபெற்று வரும் தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் வைர விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி நிகழ்வில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். அவரை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே. என். நேரு மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து தொண்டர்களின் உற்சாக வரவேற்பை ஏற்கும் விதமாக தொண்டர்களிடம் சால்வை மற்றும் மனுக்களை பெற்றுக் கொண்டவாறு தமிழக முதல்வர் நீண்ட தூரம் நடந்து வந்தார். தமிழக முதல்வர் வருகையை முன்னிட்டு ஏராளமான தொண்டர்கள் அங்கு குவிந்திருந்தனர். திருச்சி மாவட்டத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தொடர்ந்து திருச்சி விமான நிலையத்திலிருந்து மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டுச் சென்றார். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி அருகே உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி உற்சவர் அம்மனுக்கு இன்று காலை பத்து மணிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் மரக்கேடயத்தில் கொடிமரம் முன்பு எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து கொடிமரத்தில் சிவாச்சாரியார்களை கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க அஸ்திர தேவர்களுக்கும் தங்க கொடிமரத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் குருக்கள் சமயபுரம் மாரியம்மன் படம் தாங்கிய தைப்பூச கொடியினை மந்திரங்கள் மேளதாளங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் இரவில் அம்மன் சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம், யானை, வெள்ளி சேஷ வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். எட்டாம் நாளன்று அம்மன் வெள்ளிக்குதிரை வாகனத்தில் காட்சி தருகிறார். ஒன்பதாம் நாள் தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தலைமையில் கோவில் பணியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்து வருகின்றனர். மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரும்பிடுகு முத்தரையர் உள்ளிட்ட மணிமண்டபங்களில் தமிழக முதல்வர் திடீர் ஆய்வு. திருச்சி மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடைபெறும் சாரணர் விழாவில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் திருச்சி வருகை தந்துள்ளார். அப்போது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள Perumpiduggu Mutharaiyar Thyagaraja Bhagavathar, sir A. T. Panneerselvam ஆகியோரின் மணிமண்டபங்களை தமிழக முதல்வர் திடீரென மதியம் இரண்டு மணிக்கு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கு உள்ள திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மணிமண்டபத்தை சுற்றியுள்ள பொருட்களை அகற்றி சுத்தப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே. என். நேரு, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், திருச்சி மாநகராட்சி ஆணையர் சரவணன், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகே பிடாரி ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ஆயிரம் வருடம் பழமையான பிடாரி ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் எதை வேண்டினாலும் உடனடியாக அந்த காரியம் நிறைவேறும் என்று மக்கள் மத்தியில் மிகுந்த நம்பிக்கை உள்ளது. ஆகையால் திருச்சி மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பொதுமக்கள் தினந்தோறும் இந்த கோவிலுக்கு வந்து பல வேண்டுதல்களை நிறைவேற்றிச் செல்வார்கள். இந்நிலையில் புதிதாக கோவிலுக்கு ராஜகோபுரம் கட்டுமான பணி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்துச் சென்று சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் ராஜகோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சாமிக்கு அபிஷேகம் செய்த நீரை மக்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்கள். மேலும் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் அதவத்தூர் பகுதியில் இயங்கி வரும் பிரபலமான Saint Joan of Arc International School வளாகத்தில் திருச்சி மாவட்ட அளவிலான சிலம்பம் மற்றும் டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி இன்று மாலை ஆறு மணிக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இந்த போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கோப்பை, பதக்கங்களும் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்ற வீரர்கள் குழுவாக புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் முதல்வர் ஜெயந்தி செய்தியாளர்களிடம் பேசியது, திருச்சி மாவட்ட அளவிலான சிலம்பம் மற்றும் டேக்வாண்டோ போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். எங்களது பள்ளியின் சார்பாக மாணவர்களின் திறமையை வெளிக்கொணர பல்வேறு போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாணவர்கள் அனைவரும் சமூக வலைதளங்களில் மூழ்கி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். ஆகையால் அவர்களின் எண்ணங்களை திசை திருப்பி வாழ்க்கையை மேம்படுத்தவும், நல்ல சிந்தனைகளையும் நல்ல கல்வியையும் அறிவாற்றலையும் மேம்படுத்த இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். மாணவர்கள் அனைவரும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய சிந்தனைகளை சிதறவிடாமல் கல்வியில் கவனத்தை செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.